வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஏழு, வெருவந்த செய்யாமை. குறள் எண் ஐநூற்றி அறுபத்தி இரண்டு. கடிதோச்சி மெல்ல எறிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கடிதோச்சி அப்படின்னா அளவு கடந்து செய்வது போல் காட்டி, மெல்ல எறிக அளவு மீறாமல், எறிகன்னா முறை செய்ய வேண்டும். அதாவது இந்த இடத்துல ஆட்சி செய்ய வேண்டும், தண்டிக்க வேண்டும் மக்களை. எதற்காக? நெடிதாக்கம் நெடுங்கால ஆட்சி, நீங்காமை நீங்காமல் இருக்க வேண்டுபவர் விரும்புகின்ற அரசன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த குறள்லேருந்து, ஒருவர் நெடுங்கால ஆட்சி நீங்காமல் தனது நெடுங்கால ஆட்சியானது அந்த நாட்டின் மீது இருக்க வேண்டும் என்று விரும்புவாரேயானால் அவர் தான் தண்டிக்கும் பொழுது அளவு கடந்து தண்டிப்பது போல் காட்டிக்கொண்டு, ஆனால் அளவு மீறாமல் தண்டித்து அவர் முறை செய்ய வேண்டும், அதாவது தீர்ப்பு வழங்க வேண்டும், ஒருவரை தண்டிக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் வந்து அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஆட்சி நெடுங்காலம் நீடிக்க விரும்புகின்ற அரசன் தான் மக்களை தண்டிக்க தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி கொண்டு, ஆனால் அளவுக்கு மிகாமல் தண்டனை வழங்க வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.